ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை aiadmk சார்பாக நாங்கள் எடுத்து முன்னிறுத்தி எடுத்து பண்ணுறோம். அந்த ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தும். பொள்ளாச்சி பாலியல் வழக்கு வந்து அது சட்ட ரீதியான வழக்குகள் இருக்கிறதுனால அதை நம்ம உள்ளே போக முடியாது. ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்பான இயக்கம் எதுன்னு கேட்டிங்கன்னா இன்றல்ல என்றைக்குமே aiadmk தான். sasikala அவர்கள் முடிஞ்சு போன பக்கங்க, அவங்கள நாங்கள் திருப்பி பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. எங்களுக்கு அவங்க தேவையே கிடையாதுங்க. அவங்க இல்லாமலே அண்ணன் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் சிறப்பான கழகத்தை நடத்திட்டு இருக்காரு. அதனால் எங்களுக்கு sasikala வந்து தான் எங்கள் ஒன்றும் கிழிக்க போகிறதில்ல. வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி வேணாலும் மாறுன்றது எதுக்காக இதை பதிவு பண்ணுறோன்னா, காங்கிரஸும் ரொம்ப டேஞ்சர் ஜோனில் தான் இருக்காங்க திமுகவில். செல்வ பெருந்தகை பேசுறதுலாம் பார்த்தீங்கன்னா ஏதோ சொல்லி கொடுத்து பேச வைக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் திருமாவளவனும் சரி செல்வ பெருந்தகையும் சரி வருகிற சட்டமன்ற தேர்தல் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வருவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. விஜயினாலே எனக்கு சிரிப்பு தாங்க வருது. ஏன் கேட்டால் நாலு ஸ்கூல் பசங்க போஸ்டர் ஓட்டுறானுங்க, வருங்கால முதல்வர் நாளைய தமிழகம்னா எனக்கு அது சிரிப்பு தான் வருது. எடுத்த உடனே முதல்வர் தான், கீழே தொண்டரெல்லாம் ஆக மாட்டார். இந்த புஸ்ஸி ஆனந்த்னு ஒருத்தர் இருக்கார், அவன் வந்து என்னதான் சொல்கிறதுன்னு தெரில. இந்த மாதிரி நாலு ஸ்கூல் பசங்களை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ண முடியுமா? பண்ணுனா இங்கே நி நிலைக்க முடியுமா? அதனால் விஜயெல்லாம் சீமான் அவர்களுக்கு இன்றைய பொய் சொல்லும் சீமான், ஆமைக்கறி சாப்பிடும் சீமான் அவர்களுக்கு எந்த ஒரு தார்மீக தகுதியும் கிடையாது. தமிழக மக்களை வருங்கால முதல்வர் ஆகணுன்ற விருப்பம் இல்லாதனால தான் முதல்வருக்கே இது இன்னைக்கு டப்பு கொடுக்குற அளவுக்கு இருக்குது. அதனால் இனி உதயநிதி முதல்வர் வேட்பாளர் என்ன இவங்க எடுத்தாங்கனாலே திமுக ரெண்டு ரெண்டு துண்டாகாது, சின்ன பின்னமாக ஆகிடும். இந்தியாவிலேயே தமிழகத்தில் பேருந்துக்கு லிப்ஸ்டிக் அடித்த ஒரே அரசு எதுன்னு கேட்டால் இந்த விடியா திமுக அரசு தாங்க.
ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேசுறதுக்காக அதிமுகவின் முக்கிய நிர்வாகி podhigai sarathy அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு.
இப்போ தமிழ்நாடு அரசை கண்டித்து செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி அதிமுக ஆர்ப்பாட்டம் அறிவித்திருக்கிறார்கள். அதாவது பாலியல் வன்மை கொடுமைகளை தடுக்க தவறியதாக தமிழ்நாடு அரசை கண்டித்து அதிமுக மகளிர் அணி சார்பில் செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி சென்னையில் ஆர்ப்பாட்டம் eps அவர்கள் அறிவித்திருக்கிறாரு. அதை பத்தி உங்கள் கருத்து கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
முதல்ல வணக்கம். திமுக என்றாலே உங்களுக்கு தெரியும் பெண்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, கொடுத்துருக்காங்கன்றது. அது என்றைக்கு நேற்று நம்ம பெண்களுக்கு வந்து ஆதரவாக செயல்படுறாங்க அப்படிலாம் திமுக வந்து மேலே மேலோட்டமாக சாயத்தை வேணால் பூசிக்கலாமே தவிர, நீங்கள் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் காலத்திலிருந்தே பார்த்துருக்கலாம். இந்திரா காந்தி அம்மையாரை எந்த அளவுக்கு கலைஞர் கருணாநிதி வந்து கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்கிறாரு. மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களை இதே சட்டமன்றத்தில் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இது நம்ம பெண்களுக்கு வந்து நாங்கள் ஒரு ஒரு தூணாக இருப்போம்னு திமுக வந்து பொய் வேஷம் தான் போடுறது போடுமே தவிர என்றைக்குமே வந்து அதை வந்து அவங்களால வந்து சொல்லிக்க தான் முடியுமே தவிர பெண்களுக்கு தெரியும் உண்மையான பெண்களுக்கு பாதுகாவலராக பாதுகாவலராக இருந்த ஒரே நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். அம்மா அவர்களையே சட்டமன்றத்தில் இதே திமுக அன்றைய அமைச்சர்களாக இருந்தவங்க, எம்எல்ஏ இருந்தவங்க சட்டமன்றத்துக்குள்ளே வளாகத்துக்குள்ளவே வந்து மாண்புமிகு அம்மாவை கடுமையான சொற்களில் பேசி அவர்களை தாக்கி அதெல்லாம் நடந்தது. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா திமுகவில் நிறைய பாதிக்கப்பட்ட பெண்கள்லாம் இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு எம்பி என்ன சொல்கிறாரு, ஒரு பிரச்சாரத்துக்கு எம்பி எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு போகும்போது என்ன சொல்கிறாரு, என்ன ஆயிரம் ரூபா வாங்கிட்டீங்களா, எல்லாரும் மேக்கப் போட்டிருக்கீங்க, ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கியிருக்கீங்களான்றதான். இதுதான் திமுகவின் உண்மையான நிலைப்பாடை தவிர பெண்களுக்கு திமுகவில் உள்ள பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். இதுதான் திமுகவின் உண்மை நிலையை தவிர அதிமுக பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பெண்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். பெண்களை அதிமுக தொண்டர்களும் சரி தலைவர்களும் இன்றளவும் நாங்கள் கடவுளாக தான் நாங்கள் பார்க்குறோம். இதுதான் எங்களோட நிலைப்பாடு.
ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு குறுக்கீடுக்கு பொள்ளாச்சி சம்பவம் உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும், அதை பற்றி விரிவாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்களும் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பவர், ஏன்னா நீங்களே சொல்லியிருக்கீங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தார். அப்போ எடப்பாடி இல்லைன்னு சொல்கிற மாதிரில இருக்கு. அப்போ அந்த பொள்ளாச்சி சம்பவத்தை கடந்து போயிட்டோமா?
இல்லை இல்லைங்க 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 நம்ம கடந்துலாம் போகலைங்க. அது இன்றைய நீதிமன்றத்தில் இருக்குது. அந்த அந்த வழக்கு வந்து இன்றைய நீதிமன்றத்தில் இருக்குது. அதுக்கான நடவடிக்கைகள் வந்து அன்றைய முதல்வராக இருந்த அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் நடவடிக்கை எடுத்தாங்க. அது வந்து சட்டத்தில் இருக்கிறதுனால நம்ம அதை வந்து விமர்சனம் பண்ண முடியாது. ஏன் கேட்டிங்கன்னா வழக்கு வந்து உயர் நீதிமன்றத்தில் இருக்குது. ஸோ அதனால் வந்து அதை நம்ம விமர்சனம் பண்ண முடியாது. அது கோர்ட்டில் இருக்கிறதுனால.
இப்போ அதே நேரத்தில் திமுகவில் நீங்கள் வைக்கிற முன்வைக்கிற குற்றச்சாட்டு எல்லாமே இப்போ வழக்கு விசாரணையில் நிலுவையில் இருக்குது, சில விஷயங்கள் நடக்குது.
ம்
உங்கள் ஆட்சி காலத்தில் பல்வேறு நிலையில் பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் நடைபெறவே இல்லைன்னு அடித்து சொல்கிறீங்களா?
இல்லைங்க. அதாவதுங்க சட் அதாவது சட்டம் வந்து ஒரு இடத்துல தவறுகள் நடக்குதுன்னா
இதில் வந்து திமுக அதிமுகன்னு மாறுபட்டு பார்க்கல, பொதுவாக கேட்குறேன் நான்.
அப்படி பொதுவாக பொதுவான கேள்வி தான் நீங்கள் முன்வைக்கிறது. அதாவதுங்க சட் அது ஒரு இடத்துல மகளிருக்கு பெண்களுக்கு ஒரு இடத்துல ஒரு பிரச்சனைகள் வருதுன்னா அதில் யாருமே எந்த ஒரு தலைவர்களுமே வந்து அந்த விஷயத்தில் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க. ஆனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, எங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். நாங்கள் அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது ஒரு ஒரு நடவடிக்கை எடுக்கும்போது நூறு சதவீதம் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதல்வராக இருக்கும்போது அதுக்கான நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்திருக்கோம். அதை நான் நான் சொல் நீங்கள் பொள்ளாச்சி விஷயம் இல்லை, நீங்கள் அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாலே எல்லாத்துக்குமே பெண்களுக்கு பாதுகாவலராக தான் நாங்கள் இருந்திருக்கோம். ஆனால் திமுகவில் அப்படி கிடையாது. சட் ஒரு இங்கே சென்னையில் ஒரு மீட்டிங்கில் வந்து ஒரு காவல் அதிகாரியை வந்து துன்புறுத்துகிறாங்க. அதை வந்து திமுக முதல்ல மறைக்க தான் பார்த்துச்சு. அதுக்கப்புறம் அது பேப்பர் அப்புறம் ஊடகங்கள் உங்களை மாதிரி ஊடகங்கள் ப வெளியிட்டதுக்கப்புறம் அதுக்கான வழக்குகள் வந்து அவர்கள் மே அவங்கள தற்காலிகமாக நீக்கம் செய்யப்பட்டு அதுக்கப்புறம் அவங்கள வந்து கைது கைது நடவடிக்கை எடுக்கிற மாதிரி சொல்லி அப்புறம் பதினஞ்சு நாள்லேயே அவங்கள வெளியே விட்டுட்டாங்க. இதுதான் திமுக. வருகிற தேர்தலையே நீங்கள் பார்ப்பீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எத்தனை பெண்கள் வந்து சாதகமாக ஓட்டு போடுவாங்கன்றது. ஏன் கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு தான் திமுக மீது அதிருப்தியாக இருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் உங்கள் கூட்டணியில் யார் யார் புதிதாக இணைய போகிறார்கள்? அதுவும் இல்லாமல் திருமாவளவனுடைய பேச்சு வந்து அதிமுக பக்கம் நெருங்குறதா இருக்கு, இதை எப்படி பார்க்குறீங்க?
அதிமுகன்றது வந்து மிகப்பெரிய ஒரு ஆலமரங்க. நாங்கள் வந்து ஒரு ரெண்டு கோடி தொண்டர்களை வச்சுக்கிட்டு இருக்கிற இய இயக்கம். இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா மூணாவது இடம், உலக அளவில் பார்த்தீங்கன்னா அதிமுக ஏழாவது இடத்துல இருக்குது. அவ்வளோ பெரிய இயக்கம் எங்களுது. அப்படி இருக்கும்போது திமுகவுடன் இவ்வளோ நாள் நெருக்கமாக இருந்த அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு வந்து அதிமுக அதிமுகவிடம் நெருக்கம் காட்டுவது வரவேற்கத்தக்கது தான். அதை நாங்கள் எப்படி பார்க்குறோன்னா, அவருக்கே தெரியுது இவ்வளோ நாள் திமுக என்ன அந்த சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க என்றது இப்போ தான் உணர்றாரு. யார்? திருமாவளவன் அண்ணன் வந்து இப்போ தான் உணர்றாரு. அதாவது இவங்க வாய்ப்போக்கில் தான் இவங்க பேசுகிறாங்களே தவிர இது வரைக்கும் எதுவும் பண்ணலை என்றது தெள்ள தெளிவாக தெரியுது. ரெண்டே ரெண்டு எம்பியை தான் திருமாவளவன் அவர்களுக்கு கொடுத்துட்டு அவங்களும் சா அவங்க சமூகத்தை சார்ந்தவங்க என்ற மாதிரி அவங்க இதுக்குள்ளே தான் இருக்கணுன்ற மாதிரி கொண்டு வந்து இன்ன வரைக்கும் திமுக வந்து அந்த சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு எதுவுமே செய்யலைன்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால் இன்றைக்காச்சும் அண்ணன் திருமாவளவன் வந்து அவரோட ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து அழைப்பு விடு விடுத்திருக்காரு மதுவுக்காக. அது வந்து தலைமையும் முடிவு எடுக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பொறுத்திருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு காலங்கள் எப்படி வேணாலும் மாறும், பொறுத்திருந்து பார்க்குறது.
இப்போ சீமான் அவர்கள் எங்ககிட்ட ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சியை கொடுத்து பாருங்க, பல மாற்றங்களை கொண்டு வருவோன்னு சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி உங்க கருத்து?
சீமானை பற்றி நம்ம பேசணுன்னா பேசணுன்னா நிறைய பேசணும். சொல்லணும்னா அவர் மேடைக்கு மேடைக்கு எவ்வளோ பொய் சொல்கிறாருன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அவரோட அவருக்கு ஒரு பலம் என்னன்னு கேட்டால் அவர் பேசுறது தான் பலன்ற மாதிரி அவர் நினச்சிட்டு பேசுகிறாரு. உங்களுக்கு தெரியும், நான் வந்து இலங்கையில் விடுதலை அண்ணன் பிரபாகரன் கூட இருந்தேன், ஆமைக்கறி சாப்பிட்டேன், மீன் கறி சாப்பிட்டேன் என்றெல்லாம் சொன்னதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் இவர் எந்த அளவுக்கு உள்ளே விட்டாங்கனாலே தெரியல. அதுக்கான எவிடன்ஸ் கேட்டால் எல்லாமே அவங்களே எடுத்துக்கிட்டாங்க, அழிச்சிட்டாங்க என்ற மாதிரி பேசுனது தெரியும். ரெண்டாவது வந்து இவர் வந்து அஞ்சு வருஷம், நீங்கள் கேட்ட கேள்வி அஞ்சு வருஷம், நான் கூட ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த செய்தியை பார்த்தேன். எங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷம் கொடுங்க, நாங்கள் வந்து எப்படி பண்ணுறோம். அவர் ஒன்றுமே இந்த இந்த அவரோட ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பெண் கூட இருந்து அவங்கள வாழ்க்கையை சீரழித்து அவங்கள சின்னாபின்னமாக்கி அவங்கள மாதத்துக்கு ஒரு தடவை செய்தியாளரை சந்திக்க வச்சு கதற விட்டு நல்ல மாதிரி வேஷம் போட்டு, அது ஊரறிஞ்ச விஷயம். அதையே அவரால் பண்ண முடியல. இவர்கிட்ட அஞ்சு வருஷம் ஆட்சி கொடுத்தா இவர் என்னத்தை கிழிப்பார்? இவர் யோசிச்சு பாருங்க, இவருக்கு என்ன முதல் தகுதி இருக்குது? பெண்களுக்கு நீங்கள் அந்த அவர் பேசக்கூடிய ஒரு ஒரு வார்த்தைகளையும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பெண்களை வந்து நம்ம ஒரு விஷயத்த சொல்ல முடியாத விஷயத்த கூட அவர் வந்து பெண்கள் பக்கத்தில் வச்சுக்கிட்டே சொல்லுவார். ஒரு தரம் தாழ்ந்த அரசியல் செய்யக்கூடிய ஒரே நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா சீமான் தான். சீமான் வந்து நாங்கள் இத்தனை சீட்டை பிடிச்சிட்டோம் பிடிப்போன்றதெல்லாம் அவர் கற்பனையிலோனா நினைக்கட்டும். அதுக்கான செயல்பாடும் இங்கே மக்களும் அதை அவரை நம்ப மாட்டாங்க. அவரோட நிலை என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். வாய்ஜாலத்தில் வச்சு இந்த சின்ன சின்ன ஸ்கூல் பசங்க, வேலைக்கு போகிற பசங்களை வச்சு அவர் ஓட்டு வாங்கிடலாம்னு நினச்சிட்டு பண்ணிகிட்ருக்காரு. அதெல்லாம் மக்களிடையே ஈடுபடாது.
ஆனால் இளைஞர் பட்டாளம் வந்து சீமான் பின்னால் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதற்கு எடுத்துக்காட்டாக வாக்கு வங்கி உயர்ந்திருக்குல்ல கடந்த நாடாளுமன்ற தேர்தலில்.
இல்லைங்க, இதில் நிறைய பேர் வந்து இதை பதிவு பண்ணுறாங்க. பதிவு நான் அதான் நான் எல்லாம் சில தொலைக்காட்சியில் பேசும்போது நான் பதிவு பண்ணுறது என்னென்னா, சீமானுடைய வாக்கு வங்கி உயர்ந்திருக்குது உயர்ந்திருக்கிறது தான் நாங்கள் மறுக்கலை. ஆனாங்க இந்த இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும், இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மக்களோட தமிழக மக்களோட மனநிலை என்ன இருந்ததுன்னா, திமுக அதிமுகன்ற நிலையில் இல்லைங்க. அதை முதல் புரிஞ்சிக்கணும். மக்களோட மனநிலை எப்படி இருந்ததுன்னா, இது bjp பாஜகவுக்கும் காங்கிரஸுக்குமான தேர்தல். அதை நினச்சி தான் ஏங்க இங்கே சென்னையில் வெள்ளத்தில் சென்னையில் வெள்ளத்தில் மிதந்துங்க, சென்னை ஃபுல்லாக மிதந்து போச்சு. அப்படி இருந்தும் திமுக அந்த இடத்துல ஜெயிக்குதுன்னா திமுகக்காக போடலைங்க அந்த ஓட்டு. போட்டது வந்து bjp யே உள்ளே வரவிடக்கூடாது, பாஜக உள்ளே வரக்கூடாது. அதனால தான் சரி இவங்க தான் காங்கிரஸ் கூட கூட்டணி இருக்காங்கன்றத அந்த ஒரு எண்ணத்தில் தான் இவங்க போட்டாங்களே தவிர மற்றபடி இவங்களுக்கு என்ன சொல்கிறது, அந்த ஓட்டு வந்து சில பிரிக்கணும். இப்போது சீமான் வந்து ஒரு வாக்கு வாங்கி
ஆனால் அதே நேரத்தில் அதிமுகவில் ஒன்று இரண்டு சீட்டு கூட வெல்ல முடியலன்னு நீங்கள் கவனிக்கணும் இல்லை?
இல்லை இல்லைங்க, அதுதான் நான் ப பதிவு பண்ணுறேன். ஆனால் அதாவதுங்க இல்லை இல்லைங்க, நான் அது பதிவு பண்ணுறேன்.
நம்பிக்கை ஏற்படுத்தலை நீங்கள்.
அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கணும். அதிமுகவில் அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா நாங்கள் தேர்தல் சதவீதம் வந்து எங் அதாவது பத்து பேர் வச்சுக்கிட்டு தேர்தல் சந்தித்தாங்க திமுக. ஆனால் நாங்கள் ரெண்டே பேர் தான், உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. சில சின்ன கட்சிகள் தான் எங்கள் கூட இருந்தாங்க. எங்கள் கூட இருந்தது அன்னி மாண்புமிகு தேமுதிக தலைவர் அவங்க விஜயகாந்தோட மனைவி அன்னியார் வந்து அவங்க கூட்டணியில் இருந்தாங்களே தவிர நாங்கள் ரெண்டு பேர் தான் ஒரு மிகமான ஒரு தேர்தலில் இந்த தேர்தல் நாங்கள் சந்தித்தோம். இந்த தேர்தல் சந்திக்கும் போது எங்களுக்கு தெரியும் நாங்கள் என்ன வாக்கு வித்தியாசத்தில் இருப்போன்றது. ஆனால் திமுக தனித்து நின்னா அந்த வாக்கு வித்தியா அதாவது பர்சன்டேஜ் வாங்க முடியாது. ஆனால் நாங்கள் ரெண்டு பேர் இருந்தோம். அதிமுகவுக்கு அந்த பர்சன்டேஜ் எங்களுக்கு இருக்கிற பர்சன்டேஜ் நாங்கள் எடுத்தோம். இது நாடாளுமன்ற தேர்தல்ன்றதுனால மக்கள் வந்து இந்த முடிவு எடுத்தாங்க. வருகிற இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, முதல் உங்களுக்கு தான் நான் இந்த வாக்கு தரேன், முதல்ல நான் இதை பதிவு பண்ணுறேன் உங்களோட யூடியூப் சேனலுக்கு. திமுக வருகிற நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் டெபாசிட்டுக்கு கொஞ்சம் மேலே வாங்குவாங்க தவிர எத்தனை இடத்துல தோக்க போகிறாங்கன்றது நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஓகே, புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கிற நடிகர் விஜய் குறித்து உங்கள் பார்வை?
ஏங்க, விஜயை பற்றி ஒரு நல்ல நடிகர் அவர். நம்ம ஒரு சினிமா துறையை சார்ந்தவரை வந்து நம்ம அப்படி தான் பார்க்கணும். அனைவருமே அதாவது நேற்று
இல்லை, சினிமாலேருந்து வரக்கூடாதா? நீங்கள் சிரிக்கிற சிரிப்பிலேயே ஒரு இது.
இல்லை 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 நம்ம வரக்கூடாதான்னு சொல்லலைங்க. அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அது யாருமே வந்து வரவேற்கிறோம். அதை நாங்கள் அப்படி நாங்கள் பதிவு பண்ணல, நான் பதிவு பண்ணலை. ஆனால் வரவங்க அனைவருமே எம்ஜிஆர் ஆகிடுவாங்களா, புரட்சி தலைவர் ஆகிடுவாங்களா? யோசிச்சு பாருங்கள். புரட்சி தலைவர் ஆகணும்னா எவ்வளோ தியாகம் செய்யணும், அவரோட இடத்த பிடிக்க முடியுமா? முதல்ல எவ்வளோ பண்ணியிருக்கணும், மக்களுக்கு எவ்வளோ தொண்டுகள் பண்ணியிருக்கணும், பொது சேவை எவ்வளோ பண்ணியிருக்கணும், மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு நீங்கள் மக்கள் முன்னாடி நீங்கள் நின்று இருக்கணும், இது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? இன்றைக்கி நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறேன் போகிறேன்ற ஒரு உங்களுக்குள்ள ஒரு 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 தகவல் வந்து நீங்களே உருவாக்கிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ரெண்டு வருஷத்தில் தான் ஏதோ உதவி செய்கிறேன் தொண்டு செய்கிறேன்ற மாதிரிலாம் சொல்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்டதுலாம் ஒரு படத்துக்கு இரநூறு கோடி இரநூத்தம்பது கோடியை வாங்குறதா நான் கேள்விப்படுறேன். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. விஜய் அவர்களை நான் சொ கேட்குறது என்னென்னா, இது வரைக்கும் உங்கள் ரசிகர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? உங்கள் ரசிகர்களுக்கு தினம் முதல் நாள் டிக்கெட்டு வாங்கி ஒரு ஒரு டிக்கெட்டும் ஆயிரரூவான்றாங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்கிறாங்க, ரெண்டாயிரரூவான்றாங்க. அந்த உங்கள் ரசிகர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? இன்றைக்கி ஒரு நூறு பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்துட்டு நோட் தரேன், புக்கு தரேன், ஸ்டேஜில் வந்து பேச வைக்கிறேன், இதெல்லாமே ஒரு அரசியலுக்கு வந்து ஒரு தலைவர் ஆகிறதுக்கான தகுதி இல்லைங்க. அதுக்கு முதல்ல அனுபவம் இருக்கணும். நீங்கள் ஒரு கட்சியில் உறுப்பினராக இருந்திருக்கணும், உறுப்பினராக இருந்து நீங்கள் நடந்திருக்கணும், அவங்க அந்த கட்சியோட கூடவே நீங்கள் பயணம் பண்ணியிருக்கணும். நீங்கள் எதுவுமே பண்ணலை. இன்றைக்கி நான் நேற்று கட்சி ஆரம்பித்து நான் வந்து வருங்கால முதல்வர் எல்லாம் சில பேர்லாம் நீங்கள் பார்த்தாலே தெரியும், போஸ்டர் ஓட்டுறாங்க. முதல்வர்ன்றது என்ன அவ்வளோ சாதாரண விஷயமாங்க? சொல்லுங்கள். எவ்வளோ அனுபவம் வேணும், எவ்வளோ தியாகம் வேணும், எவ்வளோ முயற்சிகள் இருக்கணும், எவ்வளோ அடிபட்டிருக்கணும்.
சொல்லுங்கள்? காமராஜர் காலத்திலேருந்து எவ்வளோ பேர் அந்த பதவிக்கு வந்திருக்காங்க, எவ்வளோ தியாகங்கள் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நேற்று கட்சி ஆரம்பித்து நாளைக்கு முதல்வர் ஆகும்னு சொல்கிறீங்களே, கொஞ்சமாச்சும் உங்களுக்கு அதுக்கான தகுதி முதல் நமக்கு இருக்கான்னு பார்க்கணுங்க. முதல் உங்களை நீங்கள் வளர்த்துக்கங்க. உங்கள் கூட இருக்கிற ஒரு நாலு ஸ்கூல் பசங்களை தான் நீங்கள் வச்சுருக்கீங்க. இந்த நாலு ஸ்கூலு பசங்க வீட்டில் அப்பா அம்மா கொடுக்குற காசை வாங்கிட்டு வந்து தான் சினிமா பார்க்க வருதுங்க. அப்படி இருக்கும்போது நாளைக்கு நீங்கள் பொதுக்கூட்டம், மாநாடு இதெல்லாம் போடும்போது உங்களால் அந்த அந்த பசங்கக்கிட்ட என்ன வருமானம் இருக்குது, அவங்க உங்களை வருவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதனால் வந்து இதெல்லாம் வச்சு உங்களால் தேதி இன்றைக்கி மாநாடு தேதி அறிவித்து அந்த தேதியை கூட உங்களால் அந்த தேதியில் பண்ண முடியல. ஏன் கேட்டிங்கன்னா உங்களால் பண்ண முடியாது, அவ்வளோ கட்டமைப்பு கிடையாது. நீங்கள் நீங்கள் சம்பாரித்த பணத்தை பாதுகாக்கிறதுக்கு தான் நீங்கள் இன்றைக்கி அரசியலில் வரீங்க. அது விஷயம் தெரிஞ்ச எங்களை மாதிரி விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய தொண்ணூறு பர்சன்டேஜ் பேருக்கு தெரியும். இந்த சின்ன பசங்களை நீங்கள் நீங்கள் வந்தீங்கன்னா ஸ்லோ மோஷனில் நடந்து வர்றதை காட்டினதுனால எல்லாம் கைத்தட்டி விசில் அடிக்கிறதுனால உங்களுக்கு வந்து அது பெருமையாக பெரிய விஷயமா தெரியுது. அதெல்லாம் இங்கே மக்களிடையெல்லாம் எடுபடவே படாதுங்க. என்றைக்குமே சரி, என்றும் இல்லை என்றையுமே வந்து மாண்புமிகு கழக எங்களோட பொதுச் செயலாளர் புரட்சி என்ன சொல்கிறது புரட்சி தலைவர் வந்து அதிமுக உருவாக்கிய நிறுவனர், அவர் இடத்த எந்த ஒரு சினிமா நடிகர்கள் யார் வந்தாலும் அவருடைய இடத்தை நிரப்ப முடியாது. அது இந்த ஜென்மம் இல்லை, எதுவுமே நடக்காது.
இப்போ நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொன்னீங்க, திமுக வந்து டெபாசிட் நிறைய இடத்துல இழக்கும், குறைவாக நிறைய இடத்துல தோற்பார்கள், நீங்கள் தான் ஆட்சிக்கு வருவீங்கன்ட்டு. ஆனால் உங்கள் கட்சியே ஒன்றுபட்டு இல்லையே, நீங்களே பல்வேறு இதில் பிரிஞ்சு இருக்கிறீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற கட்சிகள் நிர்வாகிகள் வந்து விஜய் பக்கம் போகிறதா ஒரு பேச்சு இருக்குது. இன்னொன்று, பாஜகவை நீங்கள் வந்து மறைமுகமாக தான் தாக்கிக்கிட்டு இருக்கீங்களே தவிர ஒரு நேரடி தாக்குதலை எடப்பாடி அவர்கள் இறங்கலை. இன்னொரு விஷயம், எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தினாலும் சில நேரங்களில் அமைதியாக அவரோட சொந்த விஷயங்கள்லேயே அவர் உள்கட்சி விவகாரத்திலேயே அவர் மன உளைச்சலுக்கு ஆகிறதா பேசுறதுறாங்க பேசுகிறாங்கல்ல, அதை பற்றி.
நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. ஆனால் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணுங்க. முதல்ல ஒரு ஒரு கேள்விக்கு நீங்கள் கேட்ட கேள்விக்கும் ரெண்டு மூணு கேள்வி தொடர்ச்சியாக வச்சுங்க. முதல் கேள்வி வந்து திமுக வந்து டெபாசிட் இழக்கும்ன்றதை நாங்கள் ஏன் ஆணித்தனமாக சொல்கிறோன்னா, இன் அங்கேயே திமுகக்குள்ளவே வந்து இன்றைய விளையாட்டுத்துறை அமைச்சரை வந்து யாருமே வந்து ஏற்றுக்க மனம் இல்லை. அதனால் சீனியாரிட்டி மினிஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி, எம்எல்ஏஸாக இருந்தாலும் சரி, அவங்க கட்சிக்குள்ளவே வந்து அது ஒரு ஒரு சலசலப்பு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது அவங்க கட்சி விவகாரம், அதுக்குள்ளே நம்ம போக விரும்பலை, அதை விட்டுருங்க. மக்களுக்கு திமுக என்ன செய்தது அதை முதல்ல பார்க்கணும். அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபான்னு சொல்லி ஓட்டு வாங்கினீங்க, அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்களா? அதை முதல்ல பார்க்கணும். அதே மாதிரி அ அதாவது அனை மகளிர் மகளிர் அனைவருக்குமே வந்து இலவச பேருந்துன்னு சொன்னீங்க. ஆனால் அந்த பேருந்தில் மகளிரால் போக முடியுதா அதை முதல்ல பார்க்கணும். ஒரு பஸ்ஸுக்கே லிப் லிப்ஸ்டிக் அடித்த ஒரே அரசு எதுன்னு கேட்டால் இந்த திமுக அரசு தான். உங்களுக்கு பஸ்ஸுக்கு லிப்ஸ்டிக் அடித்து அனுப்புகிறீங்க, அந்த பஸ்ஸில் ஐம்பத்து அறுபது பேர் எழுபது பேர் போகிற வண்டியில் நூறு பேர் நூற்றி ஐம்பது பேர் இரநூறு பேர்கிட்ட போகிறாங்க. நீங்கள் ஒரு பேருந்தில் பார்த்தீங்கன்னா அந்த பேருந்தே வந்து நேரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் வருது. அதுபோல் வந்து திமுக மேலே இது போல் நிறைய அதிருப்திகள் இருக்குங்க. சொல்ல போனால்
இப்போ உங்க ஆட்சியில மட்டும் பஸ் நல்லா இருந்ததா? மழையில ஒழுகவே இல்லையா?
இல்லைங்க இல்லைங்க எங்களோட பேருந்துகள் தரமாக நாங்கள் கொடுத்தோம். நீங்கள் அதை நீங்கள் நீங்கள் எங்கள் மேலே நீங்கள் கல் எறியும் போது ஒரு நிமிஷம் நீங்கள் உங்கள் மேலே கல் எரியலாமா நீங்கள் நினைக்கணும். ஏன் கேட்டிங்கன்னா எங்களுடைய தரம் தான் இன்றைக்கி மக்களிடையே நிற்கிறோம். ரெண்டாவது நீங்கள் கேட்டீங்க, பாஜகவை நீங்கள் சரியாக விமர்சனம் வைக்கிறதில்ல அண்ணன் எடப்பாடியார். ஏங்க நான் பல முறை நாங்கள் பதிவு பண்ணிட்டோங்க, நாங்கன்னு இல்லை எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஜெயக்குமார் அண்ணா ஒரு செய்தியாளர் சந்திக்கும் போது எந்தெந்த செய்தியாளரை சந்திக்கிறாரோ அங்கே வந்து இதை பதிவு பண்ணுறாரு. கடுமையான விமர்சனங்கள் தான் நாங்கள் முன் வைக்கிறோம். எங்களுக்கும் பாஜகவுக்கும் ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது. நாங்கள் பல முறை நாங்கள் சொல்லிட்டோம். இன்றைக்கி ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது யாருன்னு உங்களுக்கு தெரியும், திமுக தான் ரொம்ப நெருக்கமாக இருக்குது. அதனால தான் திருமாவளவனே இன்றைக்கி அங்கேருந்து வெளியே வரக்கூடிய சூழல் இருக்கார். காங்கிரஸ் தலைவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து நாங்கள் ஒரு நல்ல ஒரு இணக்கமாக தான் இருக்கோம், நாங்கள் ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கோன்ட்டு. ஆனால் வேஷம் யார் போடுறது இன்னும் கொஞ்ச நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயே நமக்கு தெரிஞ்சிடும். நாங்கள் மறுபடியும் பதிவு பண்ணுறோம், எங்களுக்கும் பாஜகவுக்கும் ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது. நாங்கள் பல முறையும் பண்ணி பதிவு பண்ணிட்டோம். உங்கள் சேனலுக்கும் இதை நாங்கள் பதிவு பண்ணுறோங்க.
எடப்பாடி அவர்கள் வந்து ஒற்றுமை இல்லை, அவர் கட்சிக்குள்ளேயே வந்து பிளவு இருக்கிறது, நிறைய பேர் பிரிஞ்சு போயிருக்காங்கன்னு ஒரு கேள்வி வச்சேன், அதை கடந்துட்டீங்க.
ஆமாம், இதை நீங்கள் கேட்டீங்க. போன போ போன கேள்வியை நீங்கள் இதை கேட்டீங்க, நான் அதை கடந்து வந்துட்டேன். ஏங்க முதல்ல ஒன்று ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். நான் இதுக்கு முன்னாடி நான் வெளிப்படையாகவே உங்ககிட்ட நான் இதை இதை நம்ம இதை நான் பதிவு பண்ணுறேன். நான் மாண்புமிகு ஓ பன்னீர்செல்வம் முன்னாள் முதல்வர் அவர் கூட தான் நான் இருந்தேங்க. அவர் கூட தான் நான் பயணம் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னை பொதிகை சாரதின்னு எனக்கு இந்த பேர் கொடுத்ததே அவர் தான். ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அண்ணன் எடப்பாடியார் வந்து மு முதல்வர் ஆனதுக்கு பிறகு என்னென்ன நடந்ததுன்றது சில நான் இது வரைக்கும் எந்த ஒரு ஊடகத்துக்கும் நான் கொடுத்ததில்ல. என்கிட்ட பர்சனல் அட்டாக் ஆகிடக்கூடாதுன்றதுனால எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட இதை பதிவு நம்ம முதல்ல இந்த நம்ம தொலைக்காட்சிக்கு நான் பதிவு பண்ணுறேன். அதாவதுங்க அங்கே பேசப்பட்டதே பார்த்தீங்கன்னா, முதல்ல ஓ பன்னீர்செல்வம் வந்து உங்களுக்கு தெரியும், ராஜினாமா ஆனதுக்கப்புறம் மாண்புமிகு அம்மா நினைவிடம் போய் தர்ம இதம்னு சொல்லிட்டு பண் பண்ணதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவங்க இணையும் போது அவர் வச்ச டிமாண்ட் வந்து முதல்ல எனக்கு ஒருங்கிணைப்பாளர் பதவியை உருவாக்கணும்னு சொல்லி பேசுனது, ரெண்டாவது என் பையனுக்கு எம்பி பதவி தரணும்னு சொல்லி பேசுனது, மூணாவது sasikala ttv dhinakaran அந்த குடும்பத்தை இதே அதிமுகக்குள்ளே இணைக்கக்கூடாதுன்னு பேசுனது.
நாலாவது அவர் அவர் பதிவு பண்ணது நாலாவது வந்து அதிமுக வந்து ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் இதில் தான் இருக்கணும், ரெண்டு கையெழுத்து தான் இருக்கணும்னு சொல்லி பண்ணுதுங்க. முதல்வர் வேட்பாளர் நம்ம அப்போ பேசிக்கலான்றது தான் பேசுனதுங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா, அந்த தேர்தலை நம்ம முதல்வர் தேர்தலுக்கான வரும்போது அங்கே பிரச்சனைகளே என்னென்னா, அவர் வைக்கிறது என்னென்னா, sasikala அம்மைய sasikala வை உள்ளே எடுக்கணும், ttv dhinakaran உள்ளே. அன்றைக்கி நான் அவர்கிட்ட இருந்து விலகி வந்து நான் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை நான் சேலத்தில் நான் இணையும் போது நான் பதிவு பண்ணது ஒரு செய்தியாளர் ஊடக ஊடகத்துறை நண்பர்கள்கிட்ட பேசும்போதே இதுதான் நான் பதிவு பண்ணது. அன்றைக்கி அவர் சொன்னது sasikala வேணாம் சேர்க்க வேணாம்னு சொன்னார். ஆனால் அதுக்கப்புறம் அவரே போய் சேர்ந்துக்கிட்டாரு, சேர்க்கணும்னு சொல்கிறாரு, பதிவு பண்ணாருன்னு. அதை தான் நடந்தது. நான் சொன்னது இன்றைக்கி அதுதான் நடக்குது. இதே தான் அவருக்கான ஒரு நிலையான ஒரு ஒரு நிலையான பேலன்ஸான ஸ்டாண்டு கிடையாதுங்க அவர்கிட்ட. அதனால தான் வந்து மறுபடியும் ஏன் அவருங்களை சேர்த்தோன்னா, ஏங்க இவர் இதே சட்டமன்றத்தில் பதினெட்டு பேர் எங்களை எதிர்த்து தாங்க வாக்களிக்கிறாரு. அதிமுக ஆட்சி வேணாம் தாங்க வாக்களிக்கிறாரு. சட்டமன்றத்தில் என்னதான் இருந்தாலும் கலைஞர் கருணாநிதி கருணாநிதி அவர்களும் எங்களுக்கு எதிரி கட்சியான கருணாநிதி அவர்களும் புகழ்ந்து பேசுகிறாரு சட்டமன்றத்தில். உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கும்போது அவரை வச்சு நாங்கள் ப பயணம் பண்ணணுன்ற அவசியமே இல்லையேங்க எங்களுக்கு. இவ்வளோ எங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்குறீங்க இன்றைக்கும் என்ன நடக்குதுன்ட்டு. அவர் போகாத கோர்ட்டே கிடையாதுங்க, கோர்ட்டுக்கு ஏறிட்டு தான் இருக்கார். அதுக்கு பின்பலமாக யார் இருக்காங்க? sasikala அவர்களும் அவர்களும் ttv dhinakaran அவர்களும் தான் இருக்கிறாங்க. அது ஊருக்கே தெரியும். நான் இந்த ஒரு நிலைப்பாடு இருக்கும்போது உண்மையான தொண்டன் அவரை ஏற்றுக்க மாட்டாங்க. அவர் இது வரைக்கும் எந்த ஒரு தொண்டர்களுக்கும் அவர் எதுவுமே செஞ்சதில்லைங்க. அதாவது ஓபிஎஸோட நிலைப்பாடு இப்படி இருக்கும்போது எப்படிங்க தொண்டர்களை ஏற்றுக்குவாங்க? sasikala அவர்கள் முடிஞ்சு போன பக்கங்க, அவங்கள நாங்கள் திருப்பி பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. எங்களுக்கு அவங்க தேவையே கிடையாதுங்க. அவங்க இல்லாமலே அண்ணன் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் சிறப்பான கழகத்தை நடத்திட்டு இருக்காரு. அதனால் எங்களுக்கு sasikala வந்து தான் எங்கள் ஒன்றும் கிழிக்க போகிறதில்ல. அதனால் அந்த அம்மா நாங்கள் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கிறது இல்லை. சூப்பர் ஹீரோ யாருன்னு கேட்டிங்கன்னா அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான். இதே சுயநலவாதி, கட்சிக்கு துரோகம் விளைத்தவர், எந்த ஒரு தொண்டர்களுக்கும் உபயோகமே இல்லாத ஒரு நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா துரோகியான ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். நேற்றைக்கு கட்சி ஆரம்பித்து நாளைக்கு நான் முதலமைச்சர் ஆகிடுவேன்னு சொல்கிற வாய்ஜாலம் காட்டுற விஜய் அவர்கள் எல்லாமே நம்ம ஒரு கணக்கிலே எடுத்துக்க முடியாது. இது இல்லாமல் டிவிக்கு டிவி பேச்சு தர சீமான், பொய் பேச்சு தரும் சீமானை மக்கள் வந்து இன்றைக்கு இல்லை என்றைக்குமே ஏற்றுக்க மாட்டாங்க. பொய்யே சொல்லாதீங்க சீமான் அவர்களே, உண்மையை பேசுங்க. மக்களிடையே இன்னும் நட்பெயரை வாங்க பாருங்கள்.
ஓகே, உங்களோட ஆழமையான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.